உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான TRADITIONAL RECIPE akkara adisal. இதை ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு ரெண்டையும் போட்டு ஒரே ஒரு நிமிஷம்தான் அப்படியே சூடு பண்ணினா போதும். நீங்கள் ஃப்ரை பண்ணுறது, ரோஸ்ட் பண்ணுறது எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரே நிமிஷம் சூடு மட்டும் பண்ணுங்க போதும். இந்த சூடு பண்ணின அரிசியை நல்லா தண்ணியை விட்டு நல்லா களைஞ்சிட்டு ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் பால் எடுத்து இதில் விட்டுட வேண்டியது தான். இப்போ இந்த ஒரு டம்ளர் பாலை விட்டு நல்லா களைஞ்ச அரிசியில் ஒரு டம்ளர் பாலை விட்டுட்டு அப்படியே பக்கத்தில் மூணு டம்ளர் தண்ணி அதையும் இதோடையே விட்டுட்டு அடியிலேருந்து ஒரு தடவை கிளறி விட்டுடுங்க. ஏன்னா செட்டில் ஆகிடக்கூடாது. அதனால அப்படியே கிளறி விட்டுட்டு நல்லா மூடி சிம்மிலேயே அஞ்சு விசில் வரட்டும். அந்த சிம்மில் வச்சதை குக்கரில் விட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. சிம்மிலேயே வச்சிடுங்க. இப்போ இது நல்லா குழஞ்சி போச்சு. இதில் நாம் ஒரு ரெண்டு டம்ளர் பால் அப்படியே விட்டு இந்த கரண்டியால் அப்படியே மசிச்சு சிம்மிலேயே வைக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டு அந்த முதல்ல ஒரு டம்ளர் பால், மூணு டம்ளர் தண்ணி, அதோட குக்கரை மூடிட்டோம். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் பால் அப்படியே விட்டு சிம்மிலேயே அந்த கரண்டியாலேயே நல்லா மசிச்சு மசிச்சு அப்படியே கலரிடுவோம். கலரிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த இன்னொரு டம்ளர் பாலையும் விட்டாச்சு. இப்போ இன்னொரு சின்ன பாத்திரத்தில் நாம் கொஞ்சமாக பாலும் அதில் குங்குமப்பூ, சும்மா லைட்டு சூடான வார்ம் மில்க்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாலில் கொஞ்சமாக குங்குமப்பூ போட்டிருப்போம். இது நல்லா அப்படியே தழைச்சி வரும். இது அப்படியே கொதித்து வரட்டும். இப்போ நாம் ஒரு நல்ல ஒரு டம்ளர் பச்சரிசி போட்டு இந்த பால்லாம் விட்ட கணக்குக்கு நாம் சர்க்கரை போட போகிறோம். இந்த சர்க்கரை போடுறது வந்து எடுத்த எடுப்பில் குக்கர்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின உடனே போட்டுறாதீங்க. அப்படி போட்டால் சரியாக வரதில்லை. எங்களுக்கு கொஞ்சம் நல்ல டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக நான் ரெண்டு டம்ளர் சர்க்கரை போடுறேன். நீங்கள் ஒன்றரை வரைக்கும் போடுங்க. உங்களுக்கு ஓகேனா ஒன்றரை டம்ளரோட நிறுத்திக்கோங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஸ்வீட் அதிகமாக வேணுங்கிறதுனால ஒன்றுக்கு நான் ரெண்டு சர்க்கரை போடுறேன். உங்களுக்கு வேண்டாம்னா ஒன்றுக்கு ஒன்றரை சர்க்கரை போடுங்க. இதை வெல்லமாகவும் செய்யலாம், ஆனால் சர்க்கரையில் பண்ணுறது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக இந்த பாலில் குங்குமப்பூ கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு கலர் கொஞ்சம் அடிஷ்னலாக வேணுங்கிறவங்க கொஞ்சமாக அந்த பர்மிட்டட் போட்டு இந்த கேசரி பவுடர்னு சொல்லுவோம் இல்லையா, கேசரிக்கெல்லாம் போடுவாங்களே, அந்த இதில் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம் வேணுங்கிறவங்க. நான் குங்குமப்பூவையே கொஞ்சம் அடிஷ்னலாக போட்டதுனால எனக்கு கலர் கிடச்சிடுச்சு. ஸோ இதை அப்படியே நல்லா சுருளை வதக்கிட்டே, that is கலரி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கலாங்க.
போட்டுட்டு இதுக்கு நாம் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் நெய் வரைக்கும் விடலாம். பாருங்கள், இது அப்படியே ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் நெய் வரைக்கும் விடலாம். தனியாக ஒரு கரண்டியில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து நல்ல பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி வச்சுருங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டான ட்ரெடிஷ்னல் ரெசிபி அக்கார அடிசல் ஒரு ஃபியூ மினிட்ஸில் ரெடி ஆகிடுது. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்ல நல்ல ரெசிபீஸோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். Thank you, thank you very much.